அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையில அடுத்ததாக ஏழாவது பாகம். முதல் மாடியிலிருந்து பார்ப்பது போல் இல்லாமல் பல மாடி கட்டிடத்தின் மிகவும் உயரமான ஜன்னல் வழியாக கீழே பார்ப்பது போல் இருந்தது. என்ன செய்வது, மரப்பாச்சியின் உருவம் அப்படி. வீட்டிலிருந்து வெளியே வர உதவிய கேபிள் டிவியின் வயர் எங்கே செல்கிறது என்று கவனித்தது மரப்பாச்சி. அது கீழ் வீட்டுக்கு சென்றது. ஐடியா, இந்த வயரையே பிடித்து கீழ் வீட்டுக்கு சென்று அங்கிருந்து நாம் வெளியேறிவிடலாம் என்று திட்டமிட்டது. இந்த கீழ் வீட்டில் தானே அந்த தாத்தாவும் பாட்டி இருக்கிறாங்க, அவங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாமே என்று எண்ணிக்கொண்டது மரப்பாச்சி. கேபிள் வயரை பிடித்து கொண்டு சறுக்கியபடி இறங்கியது மரப்பாச்சி. கீழ் வீட்டின் ஜன்னல் வழியே அந்த வீட்டுக்குள் வந்து சேர்ந்தது. அது வந்து சேர்ந்த இடத்தில் ஒரு தலையாட்டி பொம்மை இருந்தது. அதை பார்த்ததும் மரப்பாச்சிக்கு மகிழ்ச்சியாயிடுச்சு. அதன் அருகில் சென்று அதன் தலையை தட்டிவிட்டு அதை போலவே தலையை ஆட்டி பார்த்தது. பின்னர் அருகிலிருந்த சாய்ந்தாடும் பொம்மையை கட்டி பிடித்து கொண்டு தன்னுடைய காலால் கீழே ஓர் உந்து உந்தியது. உடனே ஒரு பக்கம் சாய்ந்து பின் நிமிர்ந்தது. வந்த வேலையை மறந்து இப்படி விளையாடி கொண்டிருந்த போது பாட்டியின் குரல் உச்சமாக கேட்டது. தூ, நீ எல்லாம் மனுஷனாயா? இத்தனை வயசுக்கு அப்புறம் இப்படி புத்தி போயிருக்கே. இன்னிக்கே உன் பையன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன். விளையாட்டை நிறுத்திவிட்டு மெல்ல கீழிறங்கிய மரப்பாச்சி மெதுவாக அடிமேல் அடி வைத்து குரல் வந்த திசையை நோக்கி சென்றது. அங்கே தாத்தா அமர்ந்திருந்தார். பாட்டி நின்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார். இடையிடையே புடவை தலைப்பை கண்களில் ஒற்றிக்கொண்டு ஒழுகும் மூக்கையும் அதே தலைப்பால் துடைத்துக் கொண்டிருந்தார் பாட்டி. அவன்கிட்ட சொல்ற அளவுக்கெல்லாம் இங்க ஒன்றும் நடக்கல. தேவையில்லாம நம்ம பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்காத. அந்த பூஜா பொண்ணு பொய் சொல்லுது. ஆமாய்யா, அந்த பச்சை புள்ள பொய் சொல்லுதுன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? தப்பு செஞ்சுபிட்டு இல்லைன்னு சாதிக்கிற பாரு. உன்னைய பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. ஏதோ அவங்க நல்லவங்களா இருக்க போய் நீ தப்பிச்ச, இல்லாட்டி போலீஸு கேஸுன்னு அசிங்கப்பட்டிருப்ப. ஆமாண்டி, நீயே கத்தி தெருமுழுக்க கேட்கிற மாதிரி சொல்லிடு என்று குரலை உயர்த்தி பாட்டியின் மேல் எரிந்து விழுந்தார் தாத்தா. எக்கேடும் கெட்டு போங்க, நாளைக்கு அவங்க அட்வான்ஸை திருப்பி கொடுத்துருங்க. இதையெல்லாம் பார்க்கணுங்கிறது என் தலைவிதி என்று தன் தலையில் அடித்து புலம்பியபடியே அந்த அறை அறையிலிருந்து போனார் பாட்டி. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த மரப்பாச்சிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. தப்ப செய்துட்டு செய்யவே இல்லைன்னு சொல்றாரே, இவரெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, சரியான பாடம் புகட்டும் என்று எண்ணியபடி சுற்றுமுற்றும் பார்த்தது மரப்பாச்சி. அதே வேளையில் தாத்தா கட்டிலிலிருந்து எழுந்து பாத்ரூம் நோக்கி போனார். மரப்பாச்சிக்கு கையும் காலும் பரபரத்தது. அவர் அமர்ந்திருந்த கட்டிலின் காலுக்கு அருகில் ஒரு பாட்டில் தெரிந்தது. அந்த பாட்டிலை நோக்கி வேகமாக ஓடியது மரப்பாச்சி. அந்த ஏதோ ஒரு எண்ணெய் பாட்டில், அதனுள் பாட்டியின் கால்வலிக்கு தடவுவதற்கான தைலம் இருந்தது. அதை அசைத்து பார்த்தது. அசைக்க முடிந்தது. இதற்கிடையே தாத்தா பாத்ரூமுக்குள் சென்று விட்டார். வேக வேகமாக அந்த பாட்டிலை பாத்ரூமின் வாசலை நோக்கி உருட்டியபடியே கொண்டு போனது. பாத்ரூமின் வாசலை அடைந்ததும் பக்கவாட்டில் படுத்திருந்த பாட்டிலின் மீதேறி தனது பலத்தை திரட்டி அதன் மூடியை திறந்தது. அவ்வளவுதான், குபுக் குபுக் என்று தைலம் கொட்டி அந்த இடம் முழுவதும் பரவியது.
பாட்டிலின் மீது தவழ்ந்து பின்பக்கமாக கீழே குதித்து வேகமாக ஓடிப்போய் ஒரு ஓரமாக ஒளிந்து கொண்டது மரப்பாச்சி. பாத்ரூம் கதவை திறந்ததும் கொட்டப்பட்ட எண்ணெயில் கால் வைத்தார் தாத்தா. ஆ என்று கத்தியபடியே வழுக்கி நிலை தடுமாறி பாதி உடல் பாத்ரூமிற்குள்ளும் மீதி அறைக்குள்ளுமாக கீழே விழுந்தார். நிலைமையை உணர்ந்து அவர் அடுத்த சத்தம் போடும் முன்னரே பின்மண்டையிலும் அடிபட்டது அந்த தாத்தாவிற்கு. சத்தம் கேட்டு ஓடி வந்த பாட்டி தாத்தா விழுந்து கிடக்கும் கோலம் கண்டு பதறி அடித்து அவரை எழுப்பிவிட போனார். ஆனால் அதற்குள்ளாகவே அவர் மயங்கிவிட்டார். மரப்பாச்சி சொன்னதை கேட்ட ஷாலு, சரியான தண்டனை கொடுத்திருக்க, அப்புறம் என்னாச்சு என்று கேட்டாள். இன்னும் நான் முழுசாவே சொல்லி முடிக்கலையே. அப்புறம் பாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்களும் உதவிக்கு கூப்பிட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் செய்து அதுல அவரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போனாங்க. ம் அப்புறம் தாத்தாவுக்கு ஒரு கை உடஞ்சு போச்சு, கட்டு போட்டிருக்காங்க. இடுப்பு எலும்புலையும் ஒரு விசில் விழுந்துருச்சான். அதனால இனி அவர் ஆறு மாசத்துக்கு நடக்கவே கூடாதான். ஃபுல்லா பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணுமா. இனி அவர் படுத்த படுக்க தான். ஹஹஹா என்று சிரித்தது மரப்பாச்சி. அதன் சிரிப்பில் ஷாலுவும் சேர்ந்து கொண்டாள். செம்மையான காரியம் பண்ணினேன். சரி, இப்போ ஸ்கூலுக்கு நேரமாச்சு, நான் குளிச்சுட்டு ரெடியாகி வந்துடுறேன், அப்புறமா கிளம்பலாம், அங்க போய் பூஜா கிட்ட மிச்சத்தை கேட்டுக்கலாம் என்று பாத்ரூம் நோக்கி போனாள் ஷாலு. யூனிஃபார்ம் அணிந்து சிற்றுண்டி எல்லாம் சாப்பிட்டு தயாராகி பள்ளி வாகனத்திற்காக காத்திருந்தாள் ஷாலு. புத்தக பையனுள் மரப்பாச்சியையும் தூக்கி வைத்தி வைத்திருந்தாள். இந்தாடி லஞ்ச் பாக்ஸு, ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா? ம் அதெல்லாம் முடிச்சிட்டேம்மா. சரி, அம்மாவுக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, வேன் வந்ததும் சொல்லு, வாசலுக்கு வாரேன் என்றபடியே உள்ளே போய்விட்டார் அம்மா. அம்மா அந்த பக்கம் போன கொஞ்ச நேரத்தில் வாசலில் வேன் ஹார்ன் சத்தம் கேட்டது. அம்மா, வேன் வந்துருச்சு என்றபடி புத்தக பையையும் சாப்பாட்டு கூடையும் தூக்கி கொண்டு வாசலை நோக்கி ஓடினாள் ஷாலு. ம் இதோ வந்துட்டேன் என்றபடியே பின்னால் ஓடி வந்தார் அம்மா. வாசல் கேட்டை திறந்து வேனில் அவளை ஏற்றிவிட்டு வேன் புறப்பட்டதும் டாட்டா காட்டிவிட்டு வீட்டுக்குள் சென்றார் அம்மா. வேனுக்குள் ஏறி இடம் பார்த்து அமர்ந்த பின் பூஜாவை தேடினாள் ஷாலு. அவள் வேனில் இல்லை. எப்பவும் வந்து விடுவாளே, இன்று ஏன் வரவில்லை? ஒருவேளை அவளை அவங்க மாமா வீட்டிலேயே பூட்டி வச்சுட்டாங்களா? இனிமே ஸ்கூலுக்கு வராம போயிடுவாளோ? ஷாலுவோட சிந்தனை நாலா பக்கமும் ஓடியது. மெதுவாக எழுந்து வேன் கதவறையில் அமர்ந்திருந்த நர்சரி டீச்சரின் அருகில் போனாள். மிஸ், பூஜா வரலையா என்று கேட்டாள். வரலை, அவ வீட்டு வாசல்ல அஞ்சு நிமிஷம் நின்று ஹார்ன் அடிச்சு பார்த்தோம், ஆளை காணோம், வந்துட்டோம். சரி சரி, போ போய் உட்காரு. சரிங்க மிஸ் என்றபடியே தன் இருக்கையில் வந்து அமர்ந்தாள் ஷாலு.